அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய அடுத்த பதிவு வந்து நம்ம பார்த்துட்ருக்க Bowel nosode, அதில் வந்து Mutable bacillus, Bacillus faecalis, Mutabilis bacillus, அதில் வந்து வெட்டிபரே, அதில் வந்து மேமல் குரூப்பில் நோசோடில் வருது. இது வந்து நான் லாக்டோஸ் பெசிலஸ்லேருந்து லாக்டோஸ் பெசிலஸாக மாறும்போதே அது வந்து நிறைய மாற்றங்கள் மியூட்டேட் மியூட்டேட் ஆகிடுது. அதனால இது வந்து பீகோலைக்கும் நான் ட்ரூ லே லாக்டோஸ் ஃபெர்மெண்டிங் டைப் ரெண்டுக்கும், அதாவது fermenting type lactose bacillus நான் லாக்டோஸ் பெசிலஸ்க்கு நடுவில் வரக்கூடிய ஒரு கிருமியாக இது இருக்குது. இது வந்து ஹோமியோபதி ரெமடியில் வந்து நம்ம பல்சட்டிலா அப்படின்ற ரெமடியோடு நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஆல்ட்ரேஷன் ஆஃப் சிம்டம்ஸ், ஒரு சிம்டம் இருக்கும்போது அடுத்த சிம்டம் இருக்காது. அந்த சிம்டம் இருக்கும்போது முன்னாடி இருக்க சிம்டம் அந்த மாதிரி ஆல்ட்ரேஷனாக மாறி மாறி, இப்போ வந்து ஸ்கின் எரப்ஷன் இருக்குது அப்படின்னா ஆஸ்துமா ட்ரபிள் அவங்களுக்கு இருக்காது. ஆஸ்துமா ட்ரபிள் வந்துருச்சுன்னா ஸ்கின் எரப்ஷன் வந்து மாறிடும், அந்த மாதிரி. ஸோ எலிசபெத் பேட்டர்சன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெடிசனில் பவல் நோசோடில் ஃபஸ்ட்டு வர்றது வந்து மார்கன், செகண்ட் வர்றது வந்து காட்னர், அதான் கொடுக்குறோம். நோசோட் ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி வெல் இண்டிகேட்டட் ரெமடிஸ் வந்து கொடுக்கறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. லித்கோ வெல்சன் அப்படின்றவர் என்ன சொல்கிறாருன்னா, காக்கல் கோ டுவெல் அதுவும் வந்து ஒரு Bowel nosode தான். அது வந்து எதுலேருந்து தயாரிக்கிறாங்கன்னா it's a polyvalent gram positive bowel காக்கைன்னு சொல்கிறாங்க. அதுதான் வந்து காக்கல் கோ. அது வந்து செப்டிக் பாயில் கண்டிஷன்ஸ், செப்டிக் கண்டிஷன்ஸை பாயில்ஸ்லலாம் முக்கியமான கிளினிக்கல் இண்டிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த காக்கல் கோ பற்றி. இப்போ வந்து பெசிலஸ் கோலை முட்டாபிள்ஸ் அதுக்கு வரும்போது ஸ்காலர் குவீபான் ஹுவா அப்படி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது வந்து நான் லாக்டோஸ் பேசிலஸ்க்கும் லாக்டோஸ் பேசிலஸ்க்கும் நடுவில் வருது. இது வந்து அல்பு அல்புமினோரியா, யூரினில் அந்த ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக வெளியே போகிற தன்மை இருக்கக்கூடிய அதில் வந்து மெயினாக யூஸ் ஆகுது. வேறு என்ன ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆல்டர்னேட்டிவ் சிம்டம், ஒரு சிம்டம் இருக்கும்போது இன்னும் மறைஞ்சிடுறது அந்த மாதிரி. அதனால் பல்செட்லாவோட வந்து அதை கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க. இது வந்து இன்னொரு மெடிசன் கூட எதை கம்பேர் பண்ணலாம், அந்த இதே மாதிரி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பெசிலஸ் ஃபீகாலிஸ் அல்கலிஜென்ஸ் அல்காலிஜின்ஸ் அந்த மாதிரி அந்த மெடிசனோட இதை வந்து ஒரு பேரலாக நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். இப்போ வந்து ஸ்டூலில் வந்து அந்த ஸ்டூல்லேருந்து எடுக்கக்கூடிய மெடிசன் அதுதான் இந்த மெடிசன். அதை வந்து பெசிலஸ் ஃபெக்காலிஸ் அல்கலிஜீன்ஸ் அதை வந்து எதோட கம்பேர் பண்ணாலும் செப்பியா மெடிசனோட கம்பேர் பண்ண முடியும். நம்ம இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க மெடிசனை பல்செட்டிலாவோட கம்பேர் பண்ணுற மாதிரி. காக்கல் கோ பற்றி பேட்டர்சன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, செப்டிக் ஸ்டேட்டஸில் வந்து நிறையா யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க பெசிலஸ் முட்டாபிலிஸ் அது வந்து ஆஸ்துமா, நம்ம பிளாடரில் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ், அப்புறம் ஸ்கின் எரப்ஷன்ஸ், அப்புறம் ஊட்டச்சத்து குறைபாடு, இது எல்லாத்துக்குமே இதை நம்ம கொடுக்க முடியும். வேறு என்ன கிளினிக்கல் இண்டிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மைண்ட் வைஸ் பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்து மூடு சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது, உடம்பு கொஞ்சம் சூடாக இருக்குது, நிறைய அந்த சளி ப்ரொடக்ஷன், அந்த மியூக்கோசல் ப்ரொடக்ஷன் இருக்குது, அவங்க அதிகமான சுவாச கோளாறு வர்றது, அந்த மாதிரி சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது சிம்டம். அப்புறம் வந்து வயிற்றில் வரக்கூடிய கம்ப்ளைண்ட் அதெல்லாமே. அப்போ வேறு என்ன மெடிசன் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுக்கெலாம் நம்ம வந்து ஃப கம்பேர் பண்ணி பார்க்கலான்னா ஃபெரம்பாஸு, கேலிசல்ஃப், பல்செட்டிலா அந்த மாதிரி. ஸோ அந்த நேமை வச்சே நம்ம என்ன என்ன இது சஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா, changeability of mood, physical symptom வந்து மாறிக்கிட்டே இருக்கிறது, ஆல்ட்ரு ஆல்ட்ரு ஆகிறது, அதை வந்து அந்த பல்செட்டிலாவோட விண்டு ஃப்ளவர் கூட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அப்போது எமோஷ்னல் சேஞ்சு, ஹார்மோனல் இம்பேலன்ஸு, அப்புறம் வந்து ரொம்ப பேராசை, ரொம்ப வேணும் வேணும் அந்த மாதிரி அதிகமான ஆசை, வாய்ஸ் வந்து நல்லா தொண்டை கட்டிக்கிறது, தலைவலி, டே டேஸ்ட்டில் வந்து சேஞ்ச் இருக்கிறது, ஒரு சமயம் வந்து கான்ஸ்டிபேஷன், அடுத்த சமயம் வந்து டயரியா போகிறது, அந்த மாதிரி சேஞ்சபிலிட்டி இருக்குது. அவங்களுக்கு வந்து வெளியில் போனால் நல்லா இருக்குது, எனக்கு ரூமுக்குள்ளே இருந்தால் வந்து ரொம்ப சஃபகேட்டிவாக இருக்குது, இந்த தென்றல் அந்த மாதிரி இருக்க நல்லா ப்ரீஸியான ஏரில் வந்து வெளியில் போகிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரியான டைப் ஆஃப் பீப்புள் தான் இவங்க. இந்த மெடிசனை வந்து நம்ம ஸ்க்ளீராந்தஸ் அந்த மெடிசனோட சேஞ்சபிலிட்டி ஆஃப் மூடுக்கு வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். வைல்டு ஓட் அதை வந்து ஒரு தூண்டுதல் இல்லாமல், ஒரு கோல், ஒரு ஃப்யூச்சரை பற்றியான ஒரு கோல் அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கக்கூடிய தன்மைக்கு, அப்புறம் வந்து அதிகமாக ஆசைப்படுறது பேராசைக்கு வந்து சிக்கரி, அந்த அந்த மூடு டிஃப்ரென்ஷியேஷனுக்கு வந்து அந்த ரெண்டுக்குமே வந்து சிக்கரியை வந்து கம்பேர் பண்ணி பண்ணி பார்க்கலாம். இப்போது வேறு என்ன மித்ரா அப்படின்ற டாக்டர் அவங்க எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, குழந்தை பெ பிறந்த பின்னாடி வரக்கூடிய செப்சிஸ், அப்போ வந்து வரக்கூடிய டிஸ்சார்ஜ் வந்து ரொம்ப நாள் இல்லாமல் எப்போவுமே ஒரு கண்டினியூஸாக ஒரு ஃபீவர் இருந்துகிட்டே இருக்கக்கூடிய, அதுக்கு வந்து நம்ம பைரோஜன் யூஸ் பண்ணுவோம். அப்போது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப குளிர், ரொம்ப வந்து ஹீட் அதிகமாக இருக்குது, அப்புறம் வந்து வேர்வை வந்தோடனே நல்லா கம்மியாகிறது, அந்த மாதிரி இருக்கும்போது பைரோஜனோட கம்பேர் பண்ணும்போது இந்த மெடிசன் வந்து நல்லா அதையும் இதையும் சேர்ந்து கொடுக்கும்போது ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி டயரியா எந்த மெடிசன் கொடுத்தும் எங்களுக்கு கேட்கல அந்த மாதிரி. அப்போது டயரியா இருக்கும்போது அவங்களுக்கு பார்த்தோன்னா டைஃபாய்டோ இல்லைனா காது வலி இல்லைனா வயிறு வலி அதெல்லாம் சேர்ந்து இருக்கும்போது இந்த மெடிசனோட சேர்ந்து மெத்திலின் ப்ளூ அது வந்து சிக்ஸ் பொட்டன்சியில் இந்த பீகோலை வந்து தேர்ட்டியத் ஆர் வந்து டூ ஹண்ட்ரட் பொட்டன்சியில் வந்து நல்லா ஒர்க் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெயினான இண்டிகேஷன்ஸ் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி alternate alteration of the symptoms, ஒரு ஒரு சிம்டம் இருக்கும்போது இன்னொரு சிம்டம் சப்சைட் ஆகிடுது, திரும்ப அடுத்த சிம்டம் வரும்போது இந்த மாதிரி. அப்புறம் வந்து டயரியா, மூடினஸ்ஸு அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் எல்லாம் ஸ்கின்னுக்கு வரக்கூடிய ப்ராப்ளம் எல்லாமே எல்லா பொட்டன்சிலுமே நல்லா வேலை பார்க்கும்னு சொல்கிறாங்க. அடுத்த மெடிசன் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.